ஆமாமா.
இடையாடே பொன்னியினும் ஆடுகின்றார்.
ஏயா.
ஐயா புலி தோலாம் தேவா புலி தோலாம் இடையில் ஆடு ஓ புண்ணியனும் ஆடுகின்றார். புலித்தோல் இடையிலாடு ஆடுகின்றார்.
ஆமாம்.
பார்த்தா சக்தி உமையவள் என்ன பண்ணாங்க?
ஆ. என்ன?
பாதத்திலே சிலம்பலிக்கே பத்தினியால் ஆடுகின்றார்.
தாயே ஆ.
ஐயா காசலங்கை தாயே காசலங்கை உன் காசலங்கை கல கலக்கி கட்டழகி ஆடுகின்றார். கால் சலங்கை கலகலக்க அம்பாள் ஆடுகின்றார்.
ஆமாம். ஆஹா.
ரெண்டு பேருக்கு ஆட்டம்னா சரியான ஆட்டம், போட்டின்னா சரியான போட்டி.
சரியா போயிட்டு ஆட்டம்.
எப்படி ஆடுறாங்க?
எப்படி?
இதான் கல்லாட்டங்கிறது.
கல்லாட்டமா?
அவங்க என்னமா ஆடுறாங்க, நீ எப்படி ஆடுற?
ஆமா.
பத்தியா? போயும் போயும் ஒரு பெண் இடத்துல தோக்கலாமா?
போகக்கூடாதுங்க.
ஏங்க தோக்கூடாங்க.
ஆமா.
இருவரும் சரியான போட்டி.
ஆமாம்.
யார் ஜெயிக்க போறாங்க யார் தோக்க போறாங்கன்னு தெரியல.
ஆஹா.
பார்த்தால் உமையவள், அதாவது பெண்களுக்கே உள்ளது அச்சம்.
ஆ. ஆ. ஆமாம்.
எனது அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
அச்சம். இது நானும் எந்த கடையில் விற்கிது?
சிதம்பரத்துல கீழத்தூர்ல தேரடிக்கு பக்கத்துல செட்டியார் கேள்வி கேக்குறான் பாருங்க கேள்வி.
ஆ.
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, இதை நான்கையும் கலந்து அம்மா என்ன பண்றாங்க?
ஆஹா. கலந்து ஆ.
அசைந்தாடும் கொடி போலி ஆடுகின்றாள் எங்கள் அன்னையாவள் அந்த பார்வதியும் தாயும் அசைந்தாடும் கொடி போலே ஆடுகின்றாள்.
கலைநயமோ வண்ணே சிலை மயமோ கலைநயமோ வண்ணே சிலை மயமோ என்று வியக்கும்படி அல்லை ஆடுகின்றார். ஆடுவது பெண்ணா ஒரு சிலையா என்று வியக்கும்படியாக ஆடுகின்றாள் அம்பாள்.
ஆஹா.
பார்த்தாக தேவனெல்லாம் ஆகா, சிவபெருமான் தோற்று விடுவா போல் தெரிகின்றது.
ஆ. ஆ. ஆமாம்.
சக்தி உமையோடு ஜெயிக்க போறான்னு பேசுகிறாங்க.
ஆஹா.
கோபம் வந்து போச்சு.
ஆஹா.
விடுவாரா? என்ன பண்றாரு?
விடமாட்டான். என்ன?
கோபம் பிறந்து ருத்திர தாண்டவம் ஆடிய மாறாரா,
ஆ. ருத்திர தாண்டவம் ஆடிய வாராரா,
ருத்திர தாண்டவம் ஆடிய மாறாரா,
ருத்திர தாண்டவம் ஆடிய வாராரா,
சக்தியை வென்றிட ஓடிய வாராரா,
சக்தியை வென்றிட ஓடிய வாராரா,
ஆடுகிறார் ஆடுகிறார் அம்பலத்தரசன் ஆடுகின்றார்.
ஆடுகிறார் ஆடுகிறார் அம்பலத்தரசன் ஆடுகிறார்.
ஆடக்கூடிய ஆட்டத்திலே காதில் இருக்கும்படியான ஒரு குண்டலமாகப்பட்டது கலண்டு வார சபையிலே காதில போட்டது குண்டலம்.
ஆமாம். மேடையில் விழுந்தது. ஆஹா.
அப்படியே கலண்டு கீழே வந்து போச்சு.
ஆமாம்.
விழுந்த உடனே பார்த்தார் பரமாத்மா நாராயணன்.
ஆமாம்.
மைத்துனா, இங்கு ஜெயிப்பது தங்கச்சியா மச்சான்ன்றது கிடையாது.
ஆ. ஆமாம்.
ஆனா பெண்ணா?
ஆமாம் ஆமாம்.
என்னது?
ஆனா பெண்ணா?
ஆண் பிள்ளையாக இருந்தால் ஆண் பிள்ளை அல்லவா?
ஆமாம்.
நீ தோற்று விட்டால் ஆண் வர்க்கத்திற்கு ஆண் குலத்திற்கே இழிவு.
ஆமாம் ஆமாம்.
இவரிடத்தில் நீ தோற்கக்கூடாது. நீ ஆடிக்கொண்டே கீழே இருக்கு பாரு, அந்த குண்டலத்தை உன்னுடைய பாதத்தால் பற்றி எடுத்து காதிலே மாட்டி என்று சொன்னார்.
ஆமாம். ஆஹா. ஆ. ஆமாம். ஆஹா.
அந்த வார்த்தை கேட்ட சிவபெருமான் என்ன பண்ணாரு?
ஆ. என்ன?
பாதத்தால் பற்றி எல்லோம் பரமசிவன் தான் எடுத்து பாதத்தால் பற்றி எல்லோம் பரமசிவன் தான் எடுத்து கால் தூக்கி ஆடுகின்றார். கால் தூக்கி ஆடி காதிலே மாட்டி விட்டார்.
ஆமாம்.
வந்து போச்சு அம்மா கோபம்.
கோபம் வந்து போச்சு.
ஏ சிவபெருமானி, இத்தனை ஆண்டுகள் சபையிலே, தேவ சூழ்ந்த சபையிலே கால் தூக்கி ஒரு ஆண்மகன் ஆடலாம்.
ஆ. ஆமாம். ஆஹா. ஆமாம்.
ஒரு பெண்ணால் ஆட முடியுமா?
ஆட முடியும்.
எப்படி?
சுடிதார் போட்டுதான் கால் தூக்கி ஆடலாம்.
என்னது?
சுடிதார் போட்டுதான் கால் தூக்கி ஆடலாம்.
சுடிதாரா?
ஆமா.
சுடிதார் எப்போ வந்தது? இவங்க எப்போ ஆடினாங்க?
இன்னொரு ஆடை வந்திருக்கு.
என்னது?
நைட்டி.
தபார், நீ எதை வேணான்னு சொல்லு, ஜனங்களுக்கு எனக்கு சண்டை வளர்த்து விடுறதே உனக்கு வேலையா போச்சு.
ஓ, தெரிஞ்சுக்கிட்ட சொல்லுங்களா?
ஏன் இவ்வளவு மக்கள் வந்திருக்கு?
ஆஹா.
வருவாங்க, தாலாட்டு பாடுவாங்க, இசை நிகழ்ச்சி, பக்தி நடனம் அப்படின்னு நம்ம பேரை சொன்னோடனே வந்திருக்காங்க.
ஆமா. ஆமா.
குறிஞ்சிப்பாடில வருவாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா.
அந்த ஜனங்களுக்கும் எனக்கும் சண்டை முடிச்சு விடாத.
தெரிஞ்சுக்கிட்டு பேசுறேன்.
இருந்தாலும் ஒரு உண்மையை நான் இங்க சொல்லியே ஆகணும். நீ சொன்னிய நைட்டின்னு, அது யாருக்காக கண்டுபிடிச்ச தெரியுமா?
ஆமா, சொல்லுங்க. ஆமா. யாருக்காக?
உனக்கு மட்டும் சொல்றேன், நம்ம காதுல விழாத மாதிரி.
சொல்லுங்க.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக.
பைத்தியக்காரங்களுக்காக.
நல்லா வேகமா சொல்லு. யாருக்கு?
பைத்தியக்காரங்களுக்காக.
அது ஏன்னா ஒரு காரணம் இருக்கு.
ஏன்?
ஒரு காவல்துறை அதிகாரி இருக்காங்கன்னு வச்சுக்க, அவங்க வந்து காக்கி சட்டை, காக்கி பேண்ட், யூனிஃபார்ம்.
யூனிஃபார்ம்.
ஒரு வக்கீல் இருக்காருன்னா கருப்பு அங்கி, டாக்டர் இருந்தா வெள்ளை ட்ரெஸ்.
ஆமாம். ஆமாமா.
அந்த மாதிரி அந்த மனநலம் பாதிக்கப்பட்டு போய் ஒரு பெண் இருக்குன்னு வச்சுக்க, அதுக்கு புத்தி சுவாதனை இருக்காது.
ஆமாம்.
ஒரு புடவை கட்டினா அவுத்து கடாச்சிரும், சட்டையை போட்டா பிச்சு கடாச்சிரும்.
இருக்காது. ஆமாம். ஆமாமா.
இது என்ன தூக்கி மாட்டி விட்டா எங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில அவங்களுக்கு யூனிஃபார்ம் தான்.
ஆஹா. ஆமாம் ஆமாம்.
அப்படியே சொரிஞ்சுக்கிட்டே எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ.
ஆஹா.
அவங்களுக்கு யூனிஃபார்ம் அங்கதான்.
ஆமாம்.
அதை பார்க்க போனவங்க நைஸா பிடிச்சாதான் நம்ம ஊர்ல விட்டு எப்போ போடலாம்னு யோசனை பண்ணி நைட்ல போடலாம்னு சொல்லி நைட்டின்னு பேரை வச்சு அதை வெறும் யாருக்கும் தெரியாம ராத்திரி 10 மணிக்கு போட்டு விடிய காலம் 5 மணிலாம் கைட்டு வச்சாங்க.
ஆஹா. ஆமாம்.
அப்பெல்லாம் கண்ணியமா தான் இருந்தது.
ஆஹா.
அப்புறம் வாசலுக்கு சாணி கரைச்சி போட வந்தாங்க, 2 குடம் தண்ணி பிடிக்க பக்கத்து வீட்டுக்கு வந்தாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு ஜவுளி கடைக்கு போறதுன்னு சந்தைக்கு போற வரைக்கும் காரியங்காவுக்கு அதுல போய் வந்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியாக ஏ சிவபெருமானி, என்னை அவமானப்படுத்தணும் என்று காத்துக்கு ஆடிவிட்டாய்.
ஆஹா. ஆமாம்.
உன் போல் என்னால் ஆட முடியாது என்று நினைக்கின்றாயா?
ஆஹா.
என்னாலும் ஆட முடியும்.
எப்படி ஆட முடியும்?
பரதநாட்டிய உடை, ரவச்சரி என்று சொல்லக்கூடிய உடை அணிந்து வந்து உடம்பு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ஆமாம். ஆஹா.
நானும் ஆடுகின்றேன் என்று அம்பாள் மேடை விட்டு கீழே இறங்கி ஓடினார்.
ஆமாம்.
ஓடக்கூடிய சக்தியை தேவர்கள் எல்லாம் பிடித்தார்கள்.
ஆமாம்.
என்ன சொல்றாங்க?
என்ன?
சிவபெருமான் ஜெயித்து விட்டால் சக்தி உமையோடு பயந்து ஓடுகின்றார் அப்படி என்று சொன்னார்.
ஆமாம்.
இல்லை, நான் தோற்கவில்லை என்று இவ காளியாக காளியாக வடிவெடுத்தார்.
ஆஹா. அடிவெடுத்தார்.
கட்டழகி கட்டழகி ஈஸ்வரியா
காளியாக காளியாக வடிவெடுத்தார்.
தாயாரே உமையவளே.
வடிவெடுத்தார்.
அன்னை உமையாகப்பட்டவள் காளியாக வடிவெடுத்தார்.
ஆஹா.
இவளை இப்படியே விட்டால் சரிவராது, எல்லாரையும் மாறி வெடிக்க விடுவார்.
ஆமாம். ஆஹா.
அப்படி என்று தாயாரை பிடித்து கை விலங்கி கால் விலங்கி மின் விலங்கி பின் விலங்கிட்டு சங்கிலியால் பூட்டி தில்லை வனத்திலே ஈசான்ய மூலையிலே அம்பாளை அமர வைத்து விட்டார்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமாம். அமர்ந்து விட்டுட்டார்.
பார்த்தார் சிவபெருமான் போய் அம்மா கூப்பிடுறாரு.
ஆஹா. ஆஹா.
பெண்ணே சக்தி உமையவளே, இதோ போட்டி முடிந்து விட்டது.
சாமி, ஆமாம்.
நான் வெற்றி பெற்று விட்டேன்.
ஆஹா.
நீ தோற்று விட்டாய்.
ஆமாம்.
சரி, வா கைலாயம் செல்லலாம் என்று சொன்னார்.
ஆ. ஆமாம்.
ஒரு காலம் வர முடியாது.
முடியாது.
எப்பொழுது பொய்யான வெற்றியை பெற்றாயோ இனி உன்னோடு நான் கைலாயம் வரமாட்டேன் என்று சொன்னார்.
ஆ. ஆமாம்.
பார்த்தார் சிவபெருமான்.
ஆஹா.
சரி, வந்தால் வா, வரவில்லை என்றால் போ, அப்படி என்று கைலாயம் சென்றார்.
வா, போ என்றார். ஆமாம்.
கைலாயம் சென்ற சிவபெருமானால் படி அளக்க முடிஞ்சதா?
ஆ. ஏ.
முடியவில்லை. சக்தி இழந்து விட்டார்.
ஆமாம்.
சக்தி அங்கே விட்டுட்டு இங்க வந்து என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் முடியாது.
ஒரு மனிதன் வாழ்கின்றான் என்றால் உடல் சிவனை சேர்ந்தது.
ஆமாம்.
ஓடக்கூடிய ரத்தம் சக்தியை சேர்ந்தது.
சக்தி சேர்ந்தது.
ரத்தம் இல்லாம என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
படி அளக்க முடியாமல் அங்கமெல்லாம் துவண்டு வாடி வதங்கியிருக்கின்றார் பரமசிவன்.
ஆமாம். ஆஹா. ஆஹா.
அதுதான் சொன்னாங்க, பெண்ணில்லா வீடு பேய் வாழும் பூமி.
ஆ. உண்மைதான்.
கோபத்துல நான் மட்டும் பேசுவோம், சண்டை போடுவோம், அடிப்போம்.
ஆமாம்.
4 நாள் போய் தங்கனாதான் தெரியும் நம்ம பெருமை என்னன்னு.
ஆமா ஆமா ஆமா.
என்னது?
நம்ம பெருமை அப்பதான் தெரியும்.
அது சொல்லிதான் அனுப்புவோம்.
என்னன்னு?
இந்தாயா, குடிக்காத கொள்ளாத வேலைக்கு போற 3 மாசம் போய் தங்கிட்டு வந்து சேருன்னு சொல்லி அனுப்புவோம்.
ஆ. ஆமாம்.
அது போய் வேலை செய்வாரு.
ஆமா.
இந்த பாரு, சம்பாரி காசையா பத்திரமா எடுத்துணுமா, கொரோனா முடிஞ்சு போச்சு, பசங்களுக்கு பருடம் வச்சுட்டாங்க, பீஸ் கட்டணும், ஷூ எடுக்கணும், பேக் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புவோம்.
ஆமா. ஆமா. ஆ.
அங்கேருந்து ஒரு ஊருக்கு கிளம்பி வருவார். எதுக்கு? ஓட்டு போடுறதுக்கு.
ஆமா.
நண்பன் எதுக்கு ஒரு ஆள் இருக்கான்?
ஆஹா.
நம்ம வாழ்க்கையில விளக்கேற்றி வைக்கதான்.
ஆமா ஆமா.
ஒரு மாப்பிள எலெக்ஷன் வர்றதே வர, பாண்டிச்சேரியில இருந்து வர, 4 நாள் கடை கிடையாது, பார்த்து பக்குவமா வாங்கன்னு ஞாபகப்படுத்தி விட்டுருவான்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
சரி, எந்த சத்தியமா இருந்தாலும் போடாது, சத்தியம் மட்டும் தானே போயிருப்பான்.
ஆமா ஆமா.
பரவாயில்லன்னு சத்தியத்தை இப்படி திருப்பி அடிச்சுட்டு 2 வாங்கி அங்கேயே போட்டு எந்த பஸ்ல ஏறுறன்னு தெரியாத அங்கேயே 2 மணி நேரம் சுத்தி 8 வாங்கி பையில வச்சுன்னு வந்துருவான்.
ஆஹா. ஆமா. ஆஹா.
உள்ள வரும்போதே கணவன் வேலைக்கு போயிருந்தா ஒரு சந்தோஷம் தானே.
ஆமா.
வாங்க எப்படி வந்து போய் பார்த்தா கிட்ட போனா, ஏய் குடிச்சிட்டா வந்திருக்க?
ஆ. அவரு குடிக்கிறார்.
ஏய், இதே மாதிரி உன் குடல் வச்சு அழுகுறடா, ஒரு நாளே போல எம்மா தாண்டா குடிப்ப அப்படின்னு கேட்க.
சிவனியா கேக்குறேன் ஆஹா.
இவர் இல்லைங்க, அங்க சண்டை வந்துடும்.
ஆஹா.
சத்தம் போடான்னு சொல்லுவாரு.
ஆமா.
உனக்கு என்னடா 2 மரியாதை கிடக்குன்னு ரோட்டுக்கு வந்துடும் அந்த அம்மா.
ஆஹா.
அப்புறம் தான் ஒரு கோபம் வரும்.
ஆஹா.
இந்த பார், என்னாடி நானும் சொல்றேன், நான் என் இஷ்டம், நான் சம்பாதிப்பேன், நான் குடிப்பேன், நான் அழிப்பேன், நீ என்னடி என்ன கேக்குறேன்னு.
ஓ. ஆமா. ஆஹா. சரிதான்.
போன வேகத்துக்கு 4 இருக்கு.
நெசமாமா அடிப்பாரா?
அடிக்க கூட முடியுமா?
ஆ.
இங்க இருந்து கிட்ட போறதுக்குள்ளே அந்த காலத்துல ஆயாலாம் இந்த தெருவுல துரத்தி.
ஆ. ஆ.